யாரு தேவனுடைய மன்னிப்பை உணர்கிறார்களோ, எப்படி இருந்த என்னை எப்படி ஆக்கியிருக்கிறார், என்கிட்ட எவ்வளோ நம்மளை நமக்கே தெரியும் இல்லையா, என்னை எப்படியெல்லாம் தேவன் மன்னிக்கிறாரு, என்னை நேசிக்கிறாரு, என்னை அரவணைக்கிறாரு, என்னை ஆற்றி தேற்றுறாரு, என்னை வாழ வைக்கிறாரு அப்படின்னு யாரெல்லாம் உணர்றாங்களோ, அதை உணர்வுபூர்வமாக அந்த இருதயம் உணருதோ அவங்க நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அன்பு கூறுவது. கரங்களை தட்டி ஆமென், அல்லேலூயா. நம்ம தேவனுடைய தேவன் அறிகிற அறிவு அதுதான். தேவன் நம்மளை எப்படியெல்லாம் மன்னிச்சிருக்கிறார், தேவன் நம்மை எப்படியெல்லாம் ரட்சித்திருக்கிறார், சிலுவையில் நம்ம எப்படியெல்லாம் மீட்டெடுத்திருக்கிறார், நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார், எப்படி அன்பு கூர்ந்து நம்மளை ரட்சித்திருக்கிறார், இதெல்லாம் அறியும் போது, அவரை பற்றின அறிவு வரும்போது ஆமாம் அவருடைய அவர் மேலே அன்பு பெருகும். சரிங்களா? அப்போது நம்ம எல்லாரையும் தேவன் மன்னிச்சிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். நம்ம நிறைய தவறி இருக்கிறோம், மீறி இருக்கிறோம். சரிங்களா? பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்திருக்கிறோம். அப்படிலாம் இருந்த நம்மளை எப்படி இன்னைக்கு கிருபையா ரட்சித்து, கிருபையா நம்ம அன்பு கூர்த்தனால அவர் அன்பு கூர்ந்து நம்மளை கிருபையா நம் பாவியா இருந்தப்போ ரட்சித்திருக்கிறார். அப்போ அந்த அன்பை யாரு அதிகமாக உணர்றாங்களோ, உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்றாங்களோ, உணர்வடைகிறதோ அந்த இருதயம், அவங்க அதிகமாக அன்பு கூறுவாங்க. சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் விடுவிக்கிறாரு. சரிங்களா? அன்பு கூர்ந்து, எத்தனை பேர் புரியுது? குழம்பிடக்கூடாது. கர்த்தர் அன்பு கூறுகிறார். சொல்லுங்க, கர்த்தர் முந்தி அன்பு கூறுகிறார். கர்த்தர் முந்தி அன்பு கூர்ந்து பாவியா இருக்கிற ஒருத்தனை ரட்சிக்கிறார். பாவியா இருந்த நமக்கு சுவிசேஷத்தை அறிவித்து நம்முடைய இருதயத்தை திறந்து நம்மை ரட்சிக்கிறார். ரட்சித்து தம்முடைய பிள்ளைகளாய் நம்மை மாற்றுகிறார். அவர் முந்தி அன்பு கூறுகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மை வியாதியிலிருந்து நம்மை சுகப்படுத்துகிறார். அவர் நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். அவர் நம்முடைய சரீர பலவீனத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறார். அவர் நம்முடைய குடும்ப பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுவிக்கிறார். அவர் நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மைகள் செய்கிறார். தீமைகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார், நம்ம பிள்ளைகளை விடுவிக்கிறார். இப்படி தேவன் நிறைய அன்பு கூறுகிறார். நம்ம மேல கிருபையா அன்பு கூறுகிறார், முந்தி அன்பு கூறுகிறார். ஆமென். அதை யாரெல்லாம் உணர்ந்து அதை புரிஞ்சு உணர்வுள்ள இருதயத்தோடு நடக்கிறாங்களோ அவங்க அதிகம் மன்னிக்கப்பட்டதுனால அதிகமாய் அவரிடத்தில் அன்பு கூறுவார்கள். கரங்களை தட்டி ஆமேன். அதிகமாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவார்கள். இதான் முக்கியமான பாயிண்ட். அப்படி அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகள் அதிகமாக இருக்குதான். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? அதான் வாழ்க்கை பாருங்க. அவர் ஆசீர்வதிக்கிறாரு, அதை உணர்ந்து உணர்றாங்க, மேலும் அன்பு கூறுறாங்க. அந்த அன்பு கூறுறதுக்கான பதிலையும் இன்னும் பெற்றுக்கொள்றாங்க. அப்படியே வாழ்கிற வாழ்க்கை தான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி வாழ்றதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் த பரம தகப்பனுக்கு இருக்கிற உறவு. ஆமென். அந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஓகே. இது.